சங்கத்தில் வந்து மெம்பரா பதியும் பொழுது செலெக்ஷன் கமிட்டி வச்சிருந்தாங்க.
ம்.
அந்த அப்ப வந்து பெரிய பெரிய மேதைகள், நாடக மேதைகள், பாகவதர் பரமக்குடி நாகராஜ பாகவதர், மிருதகத்துல வந்து அப்புக்குட்டி பாகவதர், குப்பண்ணா, ரத்னபுத்தன் ஒருத்தர் ஹார்மோனியக்காரர் இருந்தார் அவரு, எங்க பெரியப்பா NS Varadarajan,
ம். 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 ஆ. ம். ம்.
ஐயா தங்கவேலு வாத்தியார் ஐயா, MK மணின்னு ஒருத்தர் செகண்ட் பார்ட் சேர் வந்தார் அவரு.
ம். ம்.
இப்படி பெரிய பெரிய ஆளுங்க வந்து செலெக்ஷன் கமிட்டியில் இருப்பாங்க.
ஆ.
அப்படி இருக்கும்போது பாடணும்.
ம்.
இந்த அப்பா இந்த பவளக்குடியில வந்து தர்பார்ல வந்து ஒரு விருத்தம் இருக்குல்ல, அந்த விருத்தத்தை பாடு அப்படின்னு கேட்டுருவாங்க.
ம். சரி.
உடனே பாடணும்.
ம்.
சத்யான் ஜாதத்தில் எமன்ட்ட ஒரு விருத்தம் இருக்கப்பா, அந்த விருத்தத்தை பாடுப்பா அப்படின்றவாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி வள்ளி திருமணத்துல முருகனை நாரதரும் சந்திக்கும் போது ஒரு விருத்தம் இருக்கே அதை பாடு அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். சரி.
அப்ப கேட்டா அதை உடனே சுதியோட சரியா பாடினாதான் சரின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லைன்னா நீ போய் இன்னும் நல்லா கத்துக்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க.
ஆஹா. ஆஹா.
அப்படி இருந்தாங்க அப்ப.
இப்ப வந்து அந்த மாதிரி ஒருத்தங்களை சங்கத்துக்குள்ள சேர்க்கும் பொழுது அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கா இப்போ? பாட வச்சு?
இப்ப இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க இங்க இருந்து அங்க போய் சங்கம் கட்டினோம்ல, அதுல கொஞ்சம் கடன் ஆகி போச்சு.
ஆ. ஆ. ம். ம்.
சரி செலெக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னா உறுப்பினர் தேர மாட்டாங்க, நமக்கு காசும் தேவைப்படுது, ஏதோ நாடகங்கள் 10 நாடகங்கள் ஆடுறாங்க அப்படின்ற பெருந்தன்மையோட
ம். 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 ம்.
கொஞ்சம் காசுகளை கொடுங்கப்பான்னு சொல்லி மெம்பர்களாக சேர்த்துருக்காங்க.
கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரிக்டா இல்லாம கொஞ்சம் லிபரலா அப்படியே விட்டாங்க.
ஆமா ஆமா, அதை கொஞ்சம் சரி பண்ணிருக்கணும், தளர்த்திட்டாங்க.
ஆ. ஆ. கொஞ்சம் விதிமுறைகளை தளர்த்திட்டாங்க. சரி.
ஆமா, இனிமேல் வருங்காலத்துல அதெல்லாம் சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, கலை உலகம் வந்து அழியாதது, வெள்ளத்தால் அழியாது, வெந்தணலால் வேகாது, கள்வர்களால களவாடப்பட முடியாது.
ம். ஆமா. ம். ம்.
கலை அந்த கலைமகளுடைய அருள் அது.
ஆமா.
அந்த கலையை வந்து நம்ம வந்து கலையை மதிச்சு சேவையா செய்யணும்.
ம். ம்.
அதனால கொஞ்சம் வாத்தியார்கள்ட்ட மாணவர்கள் வந்து அவசரப்படாம பதறாம இருந்து கத்துக்கிட்டு அதை செஞ்சாங்கன்னா தெளிவா இருக்கும்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு பின்னாடி வரக்கூடிய வளரும் கலைஞர்களும் சரி, சந்ததிகளுக்கும் சரி, நான் சொல்ற அறிவுரை அதான்.
ம். கண்டிப்பாங்கய்யா.
வாங்க, நாங்கெல்லாம் வாழ்ந்துட்டோம், நாங்கெல்லாம் ஆடாத நாடகம் இல்லை, ஆடாத ஊர் இல்லை, ஆடிட்டோம்.
ம். ம்.
அதுக்கடுத்து அடுத்தவங்களுக்கு வழிவிடணும், அதான் முறை.
ம்.
எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் பெரிய பெரிய, நான் அரங்கேற்றம் பண்ணும்போது பெரிய ஒரு போராட்டத்தில் தான் சாமி அரங்கேற்றம் பண்ணோம்.
ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷம் படிச்சுட்டேன்.
ம். ம்.
படிச்ச உடனே எனக்குன்னு ஒரு தெளிவு வந்துருச்சு, பண்ணிடலாம்ன்ற ஒரு தெளிவு எனக்குள்ள தெரிஞ்சுச்சு.
சரி. ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சைக்கிள் ஒன்று அப்பா வச்சிருப்பாரு.
ம்.
அந்த சைக்கிளை கொடுத்து 5 ரூபா 3 ரூபாய்ன்னு கொடுத்து பக்கத்து ஊர்களில் நாடகம் நடந்துச்சுன்னா போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி என்னை கொடுத்து அனுப்பி விடுவார்.
ம். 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 ஓஹோ.
நான் போய் பார்ப்பேன்.
ம்.
அப்போ யாரு இப்போ பெரிய பெரிய ஆளுகள்னா, மாமா TN Varichur Palaniappan, மச்சான் அவர் மேலரங்க சிவஞானம், அண்ணன் கற்பூரம்பட்டி டேபி ஆனந்தன், அண்ணன் திருவேடங்க TM Balamurugan,
ம். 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 ம்.
இப்படி ஆட்கள்லாம் பெரிய பெரிய ஆட்கள். அப்ப வந்து ஸ்டார் டெலிவிஷன் தான். ஒவ்வொருத்தரும் ஒன்றும் சாமானியமான கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் உண்டு.
ம். ம்.
அப்படித்தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜெயரவிச்சந்திரன் அரங்கேற்றம் பண்றாரு.
ம்.
அரங்கேற்றம் இங்க நம்ம புதுப்பட்டியா ஒத்தப்பட்டியான்னு நினைக்கிறேன்.
ம்.
அங்கே அப்பா ராஜபாற்று, அவங்க அப்பா கழுகாசலத்துக்கு நாரதர்.
ம். ம்.
இந்த ஜெயரவி வந்து வள்ளி சந்திப்புக்கு மட்டும் என்ட்ரன்ஸ் போயிட்டு வள்ளியை சந்திச்சு வந்துற மாதிரி.
ம். ம்.
அதாவது கானமழையா இருந்துச்சு அன்னைக்கு.
ம்.
சங்கீதம் பொழிஞ்சாங்க ரெண்டு பேரும்.
ம்.
இவர் ஜெயரவி அருமையா பாடினாப்ல.
ம்.
அவரை நினைச்சு என்ன வீட்டுல வந்து எங்க அப்பா அடிச்சாரு, அவன் எப்படி பாடுறான் பாடுறான்னு சொல்லி அப்படிலாம் பாடுவாப்ல ஜெயரவி.
ம்.
அன்னைக்கே நிறைய அன்பளிப்பு வாங்கினாரு.
ஆ.
நாம இப்படி சேத்த குச்சி மாதிரி இருப்பாரு ஒல்லியா.
ம்.
அப்ப சின்ன வயசு பையன் தான் அப்படி பண்ணாரு.
ம். ம்.
அப்ப அரங்கேற்றம் ஏன் அரங்கேற்றம் பண்ணது பெரிய போராட்டத்துல சொன்னல.
ஆமா.
அரங்கேற்றம் பண்ணி அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லி நான் வீட்டுல என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அப்போ இன்னொரு காரணம் உண்டு.
ம்.
அப்போ வந்து நான், எங்க அப்பா, எங்க அம்மா, என் தங்கச்சி, சின்ன மாமா ஒண்ணு வளர்த்தான், சுந்தரவழின்னு.
ம். சரி.
அப்போ 2 3 2 5 பேர் ஆகுதா.
ம்.
சாப்பாட்டுக்கு கொஞ்சம் சீசன்ல கொஞ்சம் சிரமமா தெரியும்.
ம்.
அப்போ சூடு அடிக்க போகும்னு சொல்லி அங்கே மாமா ஒருத்தர் இருந்தார், பூச்சி கொத்தனார்னு.
ம். ம்.
அவர் தான் அந்த வயசான ஆளுகளை வச்சு சூடு அடிக்கிறது.
ம். சுருடிக்கிறா கருதடிக்கிறதா?
கருது அடிக்கிறது வந்து நம்ம ராமலிங்கம் தான் இருக்கான்ல, அவங்க மாமனார் அக்கா புருஷன் வந்து வேகமான கொத்தனார், சங்கிலி கொத்தனார்.
ஆமா. சரி.
அவர்கிட்ட வந்து 30 35 40 வயசுக்குள்ள உள்ள ஆள் தான் இருப்பாங்க.
ம்.
20ல இருந்து 40க்குள்ள.
ம்.
அதாவது ஸ்பீடா கட்டி சமக்கிறது, கருது அறுக்கிறது.
ம்.
8 போட்டுருவாங்க சாமி கருதுலாம் வயக்காட்டுல.
ம். ஆ.
இந்த எட்டுக்கு இந்த எட்டுக்கு ஒரு கவுடு தான் போடுவாங்க.
ஓ.
அதுல இருந்து முடிச்சு போட்டு விடுவாங்க. அதை சரியா அறுத்து போகணும்.
ம்.
அந்த மாதிரி அவங்க வந்து கருதை அறுத்து களத்துல ஒண்டி சேர்த்துருவாங்க.
ம்.
களத்துல ஒண்டி சேர்த்து அடிச்சு முத்தா மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க, சூடடிக்காம.
ம். ம். ம்.
அப்ப 2 நாள் 3 நாள் சென்று இவர் என்ன இவர் அந்த மாதிரி இந்த சின்ன ஆளு அந்த வயசானவங்களை வச்சு போனே மாடு வச்சு சூடு அடிக்கிறது.
ம். ம்.
அப்போ சூடு அடிக்கிறதுல சேர்த்து பண்ண உதவி பண்ணார் மாமா.
ம்.
இது எனக்கு சிரமமா தெரிஞ்சுச்சு.
ம்.
சூடு வைக்க 4 மணிக்கு வந்து உசுப்பாரு, 3 மணிக்கு வந்து உசுப்பாரு, 2 மணிக்கு வந்து உசுப்பாரு.
ம்.
உசுப்பு இப்பதானே டிராக்டர்லாம் வந்துச்சு, அன்னைக்கு மாடுகள் தானே.
ஆமா. மாடு. ம்.
ஒவ்வொரு வீட்லையும் அவத்து கொண்டு பத்தி போனோம்னா சீங்குளம் பாப்பா அப்படின்னு சொல்லி 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் அவுட்ரு வயக்காடு.
ம். ம்.
வேலிக்கறி வெளிகளை போய் நின்றுக்கிற இந்த மாடுக கொசுக்கடிக்கு பயந்துக்கிட்டு இதுகளை கடத்தி கொண்டு வரதுக்குள்ள 5 மணி 5:30 ஆயிரும்.
ம். ஆ. ம்.
அந்த மாதிரி சிரமத்துகளை அனுபவிக்க முடியாம அரங்கேற்றம் பண்ணி போடணும்.
ம். ம்.
அரங்கேற்றம் பண்ணிட்டோம்னா சொகுசா இருக்கலாம், நாட ஆடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்து நான் சொல்றேன்.
ம். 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 ம்.
அப்பாட்ட சொல்லி, நான் அப்பாட்ட பேச மாட்டேன் நேரடியா, எங்க ஆத்தாட்ட தான் சொல்லுவேன்.
ம். ம்.
எங்க ஆத்தா தான் சொல்லுது, எங்க தம்பியை கட்டையை அரங்கேற்றம் பண்ணி விடுங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாது பேசாம இருன்னு சொல்லி கடுமையா பேசுறாரு எங்க ஆத்தாவை.
ம். ம். ம்.
ஏன்னா ஊரா ஊர் பூரா அங்க பூரா அங்க பூரா என் மையன் என் மையன்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அவன் போய் மேடையில் அசிங்கப்பட்டா என்ன கிட்ட அசிங்கம், இந்த மாதிரி இப்போ பாண்டி மையன் அசிங்கமா போச்சுன்னு சொல்லுவாங்க, உனக்கு வேண்டி தெரியும் அப்படின்னு சொல்லி எங்க ஆத்தா வைக்கிறாரு.
ஆமா உண்மை. நீங்க வந்து அப்போ அந்த குடும்பத்துல ஒரு குழந்தையாவே வளர்றீங்க.
பையனாவே பிள்ளையாவே ஏத்துக்கிட்டாங்க.
சரி சரி.
ஆமா, நான் தாய் தகப்பன் எங்க அம்மா இருந்து வச்சு எங்க அப்பா எங்க அண்ணன் எங்க தங்கச்சியா விட்டுட்டு தான் வந்துட்டேன்ல. வந்தா எங்க வீட்டுலதான் இருக்கேன்.
நீங்க அந்த சின்ன வயசுல மஞ்சள் பை தூக்கிட்டு வந்தீங்களே, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனீங்களா?
ஆமா. இல்ல, போகல, போகவே இல்ல.
அது சரி. அப்புறம் வந்து ஐயாவுக்கு தான் குழந்தையா வளர்றீங்க.
ஆமா. உறவு முறை உறமை புலிக்குறிச்சி, பள்ளிமடம், மலவராயந்தல், அந்த ஏரியா சின்னோடப்பு, இந்த ஏரியா அப்பாவுக்கு எங்கெங்க சொந்த பந்தம் இருக்கோ சாமி கும்பிடலாம் போகும்ல திருவிழாவுக்கு. அப்போலாம் சந்திரமாரியம்மன் கோயில் புலிக்குறிச்சியில. அப்ப போகும்போதெல்லாம் இது யாரு இந்த பையன், யாரு இந்த பையன், என் பையன் தான், என் பையன் தான் அப்படி சொல்லும் போது அவங்கள குடும்பத்துல உள்ள மாதிரியே தெரியும். அப்பா வீட்டையா இருக்காரு, ஆத்தா அது மோச்சைசில பார்க்கும் பொழுது குடும்பத்துல உள்ள மாதிரியே அந்த அந்த பிரம்மன் படைக்கும் போது எப்படி படைச்சிருக்கேன், போன ஜென்மத்துல எப்படி எங்கேயோ பிறந்தனோ இந்த ஜென்மத்தை அவங்க பிள்ளையாவே சொல்ற மாதிரி ஏத்துக்கிட்டாங்க.
சரி,
எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. அப்ப ஏத்துக்கும் போது நான் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. எதிர்த்தாப்புல ஆத்தா பொட்டையம்மா பொட்டையம்மான்னு பெரியத்தா ஒண்ணு.
சரி.
அப்புறம் பக்கத்துல ஏத்தாப்புல சித்தப்பா பால்சாமி தேவர் சேர்வ கொண்டாட்டி வள்ளி வள்ளின்னு. இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, அப்பா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இல்லைங்க நீங்க இருக்கும்போது தாங்க பயப்படுறேன், நீங்க இல்லைன்னா அழகா பாடுறாங்க, அற்புதமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, எனக்கு தெரியுமுங்க, நீங்க எல்லாம் கோச்சுக்காதீங்க, அவனை எப்ப அரங்கேற்றம் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்க அப்பாவோட பிறந்தது அக்கா தங்கச்சி 3 பேரு. 2 பேரை வந்து எங்க தாத்தா கட்டியிருந்தார், பிரிய கிருஷ்ணப்பா தேவர் சொன்னேன்ல, அவர் கட்டியிருந்தார். நாகம்மாவும் மாரியம்மா ஊமையும் குருமாமாய்க்கு புருஷன் இல்லாம 3 பேரும் ஒன்னா இருக்காங்க அக்கா தங்கச்சியை. 6 மணி ஆயிடுச்சுன்னா வந்துருவாங்க வீட்டுக்கு. அவங்க தனித்தனியா இருக்காங்க. 6 மணியான ஒண்ணு வந்துருவாங்க. இந்த மாதிரி தம்பி பாடம் சொல்லி கொடுப்பேன், பாடம் சொல்லி கொடுப்பேன் நான் சாமி சாப்பிடுவான். முதல்ல சாப்பாடு போட சொல்லுவாரு, அதான் தம்பி சாப்பாடு கொண்டு வருவாரு. முதல்ல குளிக்க சொல்லுவாரு, சுடு தண்ணி வச்சு குளி குடு தம்பி குளிக்கட்டும் அப்படின்னு. காலாலத்துல முடிச்சிட்டோம்னா 5 மணி 6 மணினா கம்மாய பக்கம் குளிச்சுட்டு வந்துருவான். 7 மணி 8 மணி ஆச்சுன்னா வீட்டுல சுடு தண்ணி வைக்க சொல்லி குளிக்க சொல்லுவாரு. அப்ப சந்தோஷமா இருக்கும், குளிப்பேன். சாப்பாடு போடு சாப்பிடட்டேன் அப்படின்னு சாப்பிட்டுவேன், நல்லா சாப்பிடுவேன். வீட்டுல நாகலட்சுமி நாகலட்சுமின்னு ஒரு பசு நின்னுச்சு. அது பால் இங்க இருந்து ஒருத்தர் ராமூர்த்தின்னு ஒரு சௌராஷ்டிரா வந்து கறப்பாரு. அது வீட்டுக்கு பால் ஆத்தா தனியா எடுத்து வச்சிருவேன். காப்பி போட்டதோ மிச்சத்தை தயிர் ஊத்தி எனக்கு வச்சு கொடுக்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ஆயிட்டு. அப்ப அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லும்போது எங்க கிழவி எல்லாம் வந்து சொல்லுது, தம்பி பாண்டி, கருத்த பாண்டியா, அவரை கருத்த பாண்டியன் தான் முழு பேரு, PR Pandian சொல்லி கூப்பிடுவாங்க. தம்பி நல்லா பாடுறான்டா, பேசுறான்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அக்கா உங்களுக்கு எல்லாம் தெரியாது, உங்க வேலையை பாருங்க அப்படின்றாரு. எல்லாம் டெய்லி கரைச்சல் பண்ண உடனே புரட்டாசி மாதம் சந்தனமாரியம்மன் கோயில் பொங்கல் திருவிழா. அந்த பொங்கல் திருவிழாவுக்கு வந்து நாடகம் நடத்திடணும் அப்படின்னு நாடகம் வருஷம் வருஷம் நடத்துவாங்க. அப்போ இந்த வருஷம் நான் நடத்துறேன்னு சொல்லி அப்பா போய் சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப என்ன சொல்றாரு வீட்டுல, அரங்கேற்றம் பண்றது சரி, நீங்க எல்லாம் கரைச்சல் பண்றீங்க, அவனை வந்து கழுகாசலத்துக்கு மட்டும்தான் நான் தான் ராஜவார் போடுவேன், நாரதர் வந்து முருகனை சந்திக்கிற சீனு மட்டும்தான் அவனுக்கு, மற்ற சீனு முன்னாடி போய் பாடுறது வள்ளியை சந்திக்கிறதெல்லாம் சுப்பிரமணியம் பண்ணிக்கிருவேன், எனக்கு அவ்வளவு திருப்தியா தெரியல அப்படின்னு சொல்லி ஒத்துக்க மாட்டேன்றாரு சார். அதே மாதிரி நோட்டீஸ் அடிச்சாச்சு. அப்ப எனக்கு முடி நல்ல நிறைய முடி, அப்படி இருக்கும் முடி, டோப்பு செய்யணும்ன்றாரு. டோப்பு வச்சுதான் அரங்கேற்றம் பண்ணணும், டோப்பு இல்லாம அரங்கேற்றம் பண்ணாக்க அது நடிகன் இல்லடா அப்படின்ட்டாரு. அப்ப ஐயா பொன்ராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு, டோப்பு செய்யறவரு. 250 ரூபா 78ல 250 ரூபாய்க்கு கபரிமான் முடி வச்சு மேல மானி முடி வச்சு அற்புதமா பண்ணியாச்சு, டோப்பு பண்ணிட்டாரு. அப்ப போட்டோவெல்லாம் எடுத்து ரத்னா ஸ்டுடியோ போட்டோவெல்லாம் எடுத்து பிளாக்லாம் தோண்டி அரங்கேற்றத்துக்கு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சாச்சு. அப்பா ராஜபாட்டு, கனகரத்னம்மா வந்து வள்ளி, சுப்பிரமணியம் ஒரு நாரதர், நான் ஒரு நாரதர், பப்புனு தேசிக நாகராஜன்னு, சுந்தரி மதனியா லலிதா மதனியா இதுல டான்ஸு, பெரிய ஒரு பெட்டி, என்ன பெரியப்பா என்ன வரதராஜன் பெட்டி, சின்னச்சாமி அப்பா மிருதங்க, ராமலிங்கப்பா ஆல்ரவுண்டு, பாட்டு பெரிய பாட்டு போட்டு போயாச்சு சாமி. போய் வீட்டில் ஒரு 10 பேருக்கு சமைச்சிருக்காங்க எங்க குடும்பத்துல.
சரி.
எங்க அப்பா, எங்க அம்மா, நான், தங்கச்சி, நானு 4, என் தங்கச்சி இன்னொரு தங்கச்சி ஒன்று 5, அவங்க அப்பா அம்மா சித்தப்பா சின்னம்மா 2 7, எங்க அம்மாயிமார் 3 பேர் 10 பேருக்கு சமைச்சு அப்பளம் பாயாசத்தோட சமைச்சு வச்சிருக்காங்க.
சரி.
யாருமே சாப்பிடல. போயாச்சு. எனக்கு முன்னாடியே வேஷம் போட்டு விட்டுட்டு அப்புறம் அவர் வேஷம் போடுறாரு. அப்பா எனக்கு முதல்ல வேஷம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ராமலிங்க சிவா வந்திருந்தாரு நம்பிராஜனுக்கு.
சரி சரி.
அப்ப அண்ணே ராமலிங்க சிவா கூப்பிடுறாரு, அண்ணே என்ன வேஷம் நல்லா இருக்கானே, ஜம்முன்னு இருக்கானே அப்படின்னு சொல்லி ராமலிங்க சிவா சொல்றாரு. அதுலயே ஒரு 50 மார்க்கு வாங்கியாச்சு.
சரி.
எனக்கு கொஞ்சம் பேசுறது நான் ரொம்ப அமைதியா இருக்கேன். அவர் என்ன அதை சொல்ல மாட்டேன் சாமி.
அரங்கேற்றம் பண்றோம்னு நீங்க எல்லாம் வற்புறுத்துறதுனால அரங்கேற்றம் பண்றேன். புலிக்குறிச்சியோ எமக்குறிச்சியோன்னு சொன்னாங்க. அந்த புலிக்குறிச்சியில பாஸ் ஆகி வந்துட்டான்னா நாட்டுக்கு, அதுல ஃபெயில் ஆகிட்டான்னா கம்மாக்கரையிலே வெட்டி புதைச்சு போடுவேன், யாரும் என் மேல வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார் சாமி.
அது சரி
இது பூராமே என் தைரியத்தை வச்சு சரின்னு சொல்லிடுச்சுங்க. அதே மாதிரி சந்திரமாரியை கும்பிட்டு, கருப்புசாமியை கும்பிட்டு, என் தெய்வங்களையெல்லாம் கும்பிட்டு வேஷத்தை போட்டு விட்டார். வேஷத்தை போட்ட உடனே ஜம்முன்னு இருக்கு. அப்படி நான் அப்படி இருப்பேன், பச்சை பச்சைன்னு இருப்பேன். கலாச்சாரம் என்ட்ரன்ஸ் ஆயிட்டாரு. அதே மாதிரி நான் என்றா அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை பூரா அப்படியே உயிர் பயம் வந்துருச்சுல. என்ன அவங்க ஏற்கனவே ஒரு மாதிரி உள்ள ஆளுக அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். உயிர் பயம் வந்ததுனால தெய்வங்களை நினைச்சுக்கிட்டு அவரை நினைச்சுக்கிட்டு போய் அவர் சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன் சாமி. பன்னிரு விழிகளிலே தான் பாட்டு முதல் பாட்டு என்ட்ரன்ஸ் அவரை சந்திக்க. அதுக்கடுத்து கானடாவில் சொல்லி கொடுத்தாரு ஸ்லாக்கி மன்னமுனிய, பட்சிகள் என்றா வந்து சண்முகப்பிரியா. அதுக்கடுத்து மிக்க மேன்மொழியில் வந்து சக்கரவாக, சிந்து பைரவி, இப்படி அவர் என்ன தேஷு பியாக்கு இப்படி ராகங்கள்ல அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி ஒப்பிச்சிட்டேன். முடிச்ச உடனே மாங்கனி கிந்தன் கதலி இவர் தான் கனடா ராகத்தில் சொல்லி கொடுத்திருந்தாரு. அதை பாடி முடிச்சுட்டு பரவாயில்ல தப்பிச்சுக்கிட்டியே நாரதரே, போயிட்டு வாங்க, அடுத்து சந்திப்போம், நான் போய் வள்ளியை பார்க்குறேன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டார். உள்ள வந்தவொடனே அவசர அவசரமா ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு கையில எடுத்து கட்டிக்கிட்டு முகத்தை மூடிக்கிட்டு கூட்டத்துக்கு வந்துட்டேன். கூட்டத்துக்கு வந்தா எங்க ஆத்தா, எங்க அம்மாயி மாதிரி, எங்க சித்தப்பா சின்னம்மா எல்லாரும் கட்டி பிடிச்சி கத்துறாங்க. கத்துனா ஊர் சனமே நாடகத்தை பார்க்கல, எங்களை தாண்டி பாக்குறாங்க.
சரி.
அப்புறம் அதை எழுதி சாப்பிடாம சமைச்சது அப்படி இருக்கு சாமி. யாருமே சாப்பிடல. இப்படி சொல்லி போட்டானே பிள்ளைக்கு என்ன பண்ண போறானோ என்ன பண்றானோ தெரியலையே அப்படின்ற ஒரு பதஷ்டத்திலையும் ஒரு மன வேதனையிலுமே இருக்காங்க. அப்புறம் போய் அப்புறம் பால் காய்ச்சி வச்சிருந்து தேய்ச்சி வச்சிருந்து அதை குடிச்சிட்டு அப்புறம் காலையில 4 மணிக்கு மேலதான் போய் சாப்பிட்டான். அந்த மாதிரி நாடகம் முடிஞ்சு சாமி. நாடகம் முடிஞ்ச உடனே பெருசு ஓடி வந்தாரு. அப்ப அம்பாசிடர் கார் தான், வேன்லாம் இல்லை.
இல்லை.
அண்ணன் அண்ணன் என்னாரு, என்னப்பா பாண்டி சொல்லுப்பா. என் பயலை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுருக்கேனே, மாடு நாகலட்சுமி வீட்டில் தனியாக கிடக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரிப்பா.
யார்கிட்ட சொல்றாரு?
பெரியவர்கிட்ட, என் பெரியப்பாட்ட, என்எஸ்விட்ட சொல்றாரு, வரதராஜ பாட்டை. சரிடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேத்துக்கும் கூட தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி விட்டாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் பஸ்ஸில் வந்து சேர்ந்தாங்க. சாயங்காலம் வந்தோடனே சொல்றாரு, எங்க பெரியத்தா பொட்டையம்மான்னு சொன்னேன்ல, மதனி சொல்லுங்க கொழுந்தனாரே அப்படின்னு கேக்குது. என் பிள்ளைய எதுக்கு கார்ல காலையில அனுப்பிவிட்டு தெரியுமா? திருஷ்டி விட்டு போகும் மதனி, என் புள்ள அப்படி இருந்தா மதனி அப்படின்னு சொல்லி, அதனால என் பொல்லாத ஒரு புலிக்குறிச்சி பொல்லாத பைய கண்ணு பிள்ளை கண்ணு வாத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டேன். அவங்களோட அனுப்பிச்சுட்டேன் மதனி. எப்படி கொழுந்தனாரு அருமையா பண்ணிவிட்டாங்க மதனி, அப்படி பண்ணி இப்படி இருந்து அப்படி இருந்து வேஷம்லாம் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு பெருமையா பேசினாரு. அதோட அப்படியே திண்டுக்கல் பக்கம் போய் சொன்னதுனால வேதமுத்தைன்னு அங்கே ஒருத்தர் இருந்தார், ஜோசப் இருக்கானே அவங்க தாத்தா, அவர் நிறைய கான்டாக்ட் பண்ணுவாரு. ஆமா, அவர் என்ன பண்ணாரு போய் இவர் அப்பா வந்து அங்குலாசுக்கு நெருக்கம். அவர் அப்பா TS Rajappa அப்பா, அவர் ஐயா கேசவ ஐயா, சங்கீத வித்வான் அவர் சாமிநாத ஐயா, எங்க சித்தப்பா தங்கவேலு சித்தப்பா, NS Ganesh சித்தப்பா, எல்லாருமே அவங்க நிறைய தொடர்புல உள்ளவங்க. அப்பா பெரிய நாடகங்கள் அவங்க பெரிய ஆளுகள் தான் வரவேற்பு பண்ணுவாங்க அங்குலாஸ்ல. அப்ப போய் இப்ப சொன்ன உடனே வேதமுத்த ஐயா அவர்கிட்ட சொன்ன உடனே நாடகம் கொடுத்துட்டாரு. சந்திரிகா மதனி இப்ப சிவா இருக்கான்ல, அவங்க அம்மா ஒரு நடிகை, அவங்க பட்டதாரி, நல்லா படிச்சவங்க, ஆளு கருப்பா இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க, பெரிய பேச்சாளர். வள்ளி திருமண நாடகத்துல அவங்க அம்மா பெரிய சிரிப்பாற்று, சுந்தரலட்சுமின்னு சொல்லி பெரிய சிரிப்பாற்று, அவங்க தான் சிரிப்பாற்று. நாங்க போயிட்டோம். போனா அன்னைக்கே 250 ரூபா இருக்கும் அன்பளிப்பு. இவர் பெரியவர் நாடகத்துக்கு போயிட்டு இருந்தா வீட்டுக்கு போக மாட்டாரு. நான் வர்றது இருப்பாரு. இருந்து மருமகளே மருமகளே வணக்கம் மாமா. முதல்ல அந்த மதனி வணக்கம் மாமா, அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. வணக்கம் மாமா, சொல்லுங்க மாமா. நான் என்ன அவன் குழந்தை தான் ராத்திரி ராஜா நாரதருக்கு வந்தாரு, என்ன பண்ணாரு? ஆமா ஏமாமா கேட்குறீங்க, என்னையவே அப்படி இப்படின்னு பேசுறாப்புல மாமா உங்க பையன். அவருக்கு ராத்திரி 250 ரூபாய்க்கு மேல அன்பளிப்பு மாமா, நல்ல பேர் மாமா, நல்லா பொண்ணாப்புல மாமான்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து சாமி போனா வந்தா எந்த மேடையில போனாலும் பிரச்சனை தான். அப்ப நான் நடிக்கும் போது இவங்க எல்லாம் நாரதர் அண்ணவங்கெல்லாம் சொன்னேன்ல, இதுக்கு இடையில நாடகங்கள் பார்க்க சொன்னாருன்னு சொன்னேன்ல, போய் பார்த்துட்டு வரான்னு சொன்னாருன்னு சொன்னேன்ல, இதுக்கு இடையில திருவேடத்துக்கு போயிருவேன் நான். அவர் பாலமூட அண்ணன் வீட்டுக்கு.
சரி.
அந்த அம்மா ஐயா தோட்டத்துக்குள்ள வாழை போட்டிருப்பாங்க, விவசாயத்துக்கு போயிடுவாரு வருவாரு. அந்த அம்மா அப்படி பாத்துக்கிடுவாங்க. போனா ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட அங்க இருப்பேன். போடா அண்ணன் எப்படி பாடுறான்னு பாடுறா போடான்னு சொல்லி போக சொல்லுவாரு. அங்க வந்து அண்ணன் பாலமுருகன் எனக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு ஒரு வழிகாட்டி. ஆமா, அந்த மாதிரி இருப்போம். அப்ப நாங்க செட்டு யாரா கேட்டீங்கன்னா, என் மச்சினே டிவி ஜெயம், அவன் குட்டையன் ராஜேந்திரன் இறந்து போனேன், அவன் மச்சினே அவன் சர்தார் மாப்பிள்ள, நகரமங்கலம் கண்ணேன்னு மாப்பிள்ளை ஒருத்தன் இருந்தேன். நாங்கெல்லாம் ஒரு குரூப்பாவே தெரியும்.
சரி.
ஒரே வயசு செட்டு இருந்ததுனால அப்படி இருந்தோம்யா. அந்த மாதிரி கலைப்பணம் பயணம் இருந்துச்சுங்கய்யா. நான் வந்து அரங்கேற்றம் பண்ணும்போது இப்ப இருந்தவங்கெல்லாம் பெரிய பெரிய சிரிப்பாட்டுங்க. அக்கா புதுக்கோட்டை ஏ சித்ரா தேவி அக்கா, அத்தை எஸ்பி மீனாத்தை, அம்மா ரேணுகா தேவி அம்மா, எங்க பெரியம்மா கனகரத்னம்மா, MS கனகரத்னம்மா, அப்புறம் லட்சுமாரன் ஒருத்தர் ராஜபார் இருந்தார் மச்சான், அவங்க அம்மா புஷ்பராஜாமணின்னு சொல்லி அவங்க பெரிய சிரிப்பாற்று. அதே மாதிரி கோமதி ஜெயம்னு ஒரு அவங்க வந்து பெரிய சங்கீதம் கத்துக்கிட்டவங்க, முறையா பாடக்கூடியவங்க அவங்க. இப்படி பெரிய பெரிய ஆட்கள். அதுக்கப்புறம் மதினி வசுந்தரா தேவி மதினி, மினர்வா தேவி, அர்ச்சனா தேவி, சோபனா தேவி, இதெல்லாம் வந்துச்சுங்க. மதினி வசுந்தரா தேவி மதினி கூட சந்திச்சோம்னா வெயிட்டா இருக்கும், நல்லா கௌரவமா இருக்கும், நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் அக்கா ரத்னாமணி அக்கா, அவங்க எல்லாம் வந்து பண்ணாங்க. அது ஒரு பொற்காலம்ங்கய்யா. அது நான் வந்த காலத்துல அது ஒரு பொற்காலம். இப்ப வள்ளி எல்லாம் வந்து பேசுனாங்கன்னா முறையா இருக்கும், நமக்கு பாயிண்ட் கிடைக்கிற மாதிரி பேசுவாங்க. நம்ம எங்க அப்பா என்ன சொல்லியிருந்தாரு ஆரம்பத்துல அதை சொல்லி ஆகணும். ஆரம்பத்துல அரங்கேற்றம் பண்ணி, தம்பி உனக்கு வேஷம் நல்லா இருக்கு, தொழில் வரும், தொழில் வரும்போது எல்லா புகழும் வரும், ஆனால் யாரு மனசையும் புண்படுறாப்புல பேசிடக்கூடாது.
சூப்பர்.
யார் மனதையும் புண்படுமாறி நீ பேசிடக்கூடாது, நீ ஏன் முந்தக்கூடாது. அவங்க என்ன பேசுறாங்களோ அதுல உள்வாங்கி இருந்து அதுக்குள்ள நீ கற்பனையா என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணுமே தவிர, நீ முன்னக்கூடி எனக்கு அது தெரியும் இது சொல்லி கேட்டேன்னு சொன்னா ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. அதனால அவங்க மனசு புண்படுற மாதிரி இருக்கும். புண்பட்டாக்க அது நல்லா இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவரு சொல்லித்தான் செஞ்சது.
அருமை.
ரெண்டாவது எனக்கு அறிவுரை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடகத்துக்கு போயிட்டோம்னு சொன்னா தூங்கக்கூடாதுப்பா, நீ போய் வண்டியில போய் படுத்தேன் கொட்டைக்குள்ள படுத்தேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நாடகம் ஆரம்பிச்ச காலத்துல நேரத்துல இருந்து முடியும் வரை நீ முழிச்சுதான் இருக்கணும். பகல வந்து தூங்கிக்கலாம். ஏப்பா அப்படின்னு கேட்டேன். அப்ப தாண்டா அவனுக்கு பல விஷயங்கள் புரியும். தாளம் போட பழகிக்க, சும்மா இருக்கும்போது தாளக்காரர்களுக்கு போய் மாத்தி தாளம் போடு. நான் ஏன்னா தாளம் இல்லாம அவர் பாட்டு சொல்லி கொடுக்கவே மாட்டார் அப்பா. ஆதி தாளம், ரூபக தாளம், மிஸ்ர சாப்பு, இப்படி தாளங்கள் இல்லாம வண்டுவெளி வந்து ரூபகம், பருவகாலத்தை வந்து மிஸ்ர சாப்பு, மற்ற என்ட்ரன்ஸ் பாடுறதெல்லாம் ஆதி தாளம். அதுக்கு சதுஸ்வர ஜாதி திருப்படின்னு சொல்லுவாங்க, 8 அட்சரம், இதெல்லாம் போட்டு சொல்லி கொடுப்பாரு. அந்த மாதிரி தாளம் போடு. சீனுக்கு வரும்போது போய் வேஷம் செய்யி. முதல்ல போய் பபுன்னு என்ன பேசுறான், ஆடியன்ஸ் எதை ரசிக்கிறேன், ஆபாசத்தை ரசிக்கிறானா, ஹை கிளாஸை ரசிக்கிறானா?